அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல். இன்றைய அதிகாரம் முப்பத்தி ஆறு. நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களை வணங்கி மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. பொருள்: துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராய் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மை பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓர்த்துள்ளம் உள்ளதுணரின் ஒருதலையார் பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. பொருள்: உண்மையை ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு என கருத மாட்டார்கள். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. பிறப்பென்னும் பேதைமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு. பொருள்: அடுத்த பிறப்பு என கூறப்படும் அறியாமையை போக்கி தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் சிறந்த அறிவுடைமை ஆகும். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றளித்து சார்தரா சார்தரு நோய். பொருள்: துன்பங்கள் நம்மை சாராமல் இருக்க வேண்டுமானால் அத்துன்பங்களுக்கு காரணமானவற்றை உணர்ந்து அவற்றின் மீது உள்ள பற்றை விலக்கிக் கொள்ள வேண்டும். குறள் எண் முன்னூற்றி அறுபது. காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றன் நாமங்கெடக்கெடு நோய். பொருள்: விருப்பு, வெறுப்பு, அறியாமை இவற்றுக்கு இடம் தராதவர்கள் நெருங்குகிற துன்பம் அழிந்துவிடும். திருவள்ளுவர் உரை. நன்றி. நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னையிலிருந்து. வாய்ப்பிற்கு நன்றி அம்மா.